வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் 4ஆம் வகுப்பு தமிழ் எண்ணும் எழுத்தும் பயிற்சி நூலில் யார் தலைவருங்கிற பாடத்தோடைய விடைகள் பார்க்க போகிறோம். சொற்களை கண்டுபிடிப்பேன் எழுதுவேன். நீங்கள் மறைந்திருக்கிற சொற்களை நம்ம கண்டுபிடிச்சி இங்கே எழுதணும். முயல், வேந்தன், பழங்கள், புலி, புயல், காளான். முதல் எழுத்தை மாற்றி விடை எழுதணும். நீண்ட காதுகளை கொண்ட விலங்கு முயல். ஓடினால் முதலில் வாங்குவது மூச்சு. காட்டில் வாழும் விலங்கு புலி. மக்கள் கூடுவதை இப்படி கூறுவர் கூட்டம். அடுத்ததாக கதையை படிப்பேன் விடையை எழுதுவேன். இந்த கதை நல்லா ஒரு முயல் தன்னுடைய அம்மாவுக்கு பரிசளிக்க நினைக்குது. அதனால அம்மாவுக்கு பரிசளிப்பதற்காக மலை உச்சியில் இருக்கிற காளான்களை பறிச்சுட்டு பறிக்கணும்னு நினைக்குது. கூட நிறைய பறிச்சுட்டு வரும்போது ஒரு நரி இடையில பார்த்த உடனே இந்த நரி இந்த குண்டு முயலை பார்த்தோன்னே நரிக்கு எப்படி இருக்கும், ஆசையாக இருக்கும் இல்லையா? உடனே ஆஹா, இந்த முயலை சாப்பிட்டா நமக்கு எவ்வளவு சுவையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிது. இந்த வேகமாக மலையிலேருந்து ஓடி வந்த முயலுக்கு இறங்கி வந்ததுனால மூச்சு வாங்குச்சு. உடனே நரி கேட்டுச்சு, நீ குட்டி முயல் தானே, உனக்கு ஏன் இவ்வளோ மூச்சு வாங்குது? வயசானவங்களுக்கு தானே நடந்தால் மூச்சு வாங்குங்கிற மாதிரி நீ ஏன் இவ்வளோ மூச்சு வாங்குது அப்படின்னோடனே, கூட தூக்க முடியலையா, வா நான் என் வீட்டில் பக்கத்தில் தான் இருக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தந்திரமாக பேசுச்சு. அப்போது அந்த நரியோடைய எண்ணத்தை புரிஞ்சு கொண்ட அந்த புத்திசாலி முயல், இல்லை இல்லை, நான் காளான்களை பறிக்கிறதுக்கு மலைக்கு போனேன் இல்லையா, அங்கே போய் தெரியாமல் சில நச்சு காளான்களை தின்னுட்டேன். நச்சு காளான்கள்னால் என்னென்னா விஷ காளான்களை தின்னுட்டேன். அதனால் எனக்கு என்ன செய்ய முடியல, நடக்க முடியல, இப்படி மூச்சு வாங்குது அப்படின்னோடனே நரி டக்குன்னு யோசிச்சு, ஓ அப்படியா, அப்போ உன் உடம்பு முழுக்க இந்த விஷம் பரவி இருக்குமே, நஞ்சு பரவி இருக்குமே அப்படின்னு கேட்டோன்னே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நரி சோகமாக தலையாட்டிச்சு. உடனே நரி பார்த்துச்சு, இந்த முயலை நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கும் விஷம் வந்துடும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே நைஸாக அங்கேருந்து போயிட்டு குட்டி முயல் வேகமாக ஓடி அம்மாட்ட நடந்ததை சொன்னுச்சு. அம்மாவும் குட்டி முயலை பாராட்டுச்சு. சரியான நேரத்தில் சரியான புத்திசாலித்தனமாக நரிட்டேருந்து தப்பிச்சதை நினச்சி பாராட்டுச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த கேள்விகளுக்கான பதில். குட்டி முயல் தன் அம்மாவிற்கு எதை பரிசளிக்க விரும்பியது? காளான்களை பரிசளிக்க விரும்பியது. முயல் மலையை விட்டு இறங்கும்போது யாரை பார்த்தது? நரியை பார்த்தது. குட்டி முயல் உண்மையில் நச்சுக்கான்களை தின்றிருக்குமா? ஏன் இல்லை. காரணம், நரியிடம் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளவே முயல் அவ்வாறு கூறியது. புத்தகத்தில் தேடி எழுதுவோம் பாருங்க. இந்த பாட புத்தகத்தில் இந்த பகுதியை நீங்கள் திருப்பி வச்சுக்கிட்டா இதுக்கான ஆன்சர்ஸ் எழுதலாம். புலியை தலைவராக ஏற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி முயல் சொன்னது. தன்னை முதுகில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என முயல் கூறியது. அதனால் என்ன என்ற புலியின் வினாவிற்கு முயல் கூறியது என்ன? நீங்கள் பயமுறுத்துகிறீர்கள், உங்களை கண்டு எல்லாரும் பயப்படுகிறார்கள். தலைவருடைய குணநலங்களாக முயல் என்னென்ன கூறியது? மரியாதையும் அன்பும். சரியா. அடுத்து கதையின் இறுதியில் முயல் என்ன செய்தது? வயிறு நிரம்ப சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கியது.
அடுத்து பால் வகைகளுக்கு ஏற்ப தொடரை உருவாக்கி எழுதுவேன். மாணவர்கள் எந்த அளவுக்கு இந்த பால் வகைகளை புரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த பகுதியை பார்த்து எழுதுறதுல தெரிஞ்சிரும். இப்போ குரங்கு இருக்குது, அது ஆடியது ஒன்றன் பால், அவன் ஆடினான் ஆண் பால், அவர்கள் ஆடினார்கள் பலர் பால், அவை ஆடின பலவின் பால், அவள் ஆடினாள் பெண்பால். இப்போ இந்த பத்தியை படித்து பால் வகைகளுக்கு ஏற்ப பிரித்து எழுதணும். பத்தியை ரொம்ப நிறுத்தி நிதானமாக வாசிச்சுட்டா நமக்கு வந்து அழகான விடை கிடைச்சிரும். ஆண்பால் இங்கே இருக்கிற பத்தியில் இருக்கிற ஆண்பால் தம்பி தாத்தா, பெண்பால் கண்ணகி அம்மா, பலர்பால் பெற்றோர் நண்பர்கள், ஒன்றன்பால் வீடு செடி பூ பரிசு, பலவின்பால் காய்கள். பரிசுகள் பரிசுகள்னு இருக்கிறதுனால இந்த பரிசுகள் வந்து பலவின்பால் வரும், ஒன்றன்பால் வராது. ஓகே, இப்போ இதுவும் ஒருமை பன்மை சொற்களை மாணவர்கள் தெரிஞ்சிருக்காங்களாங்கிறதுக்கான ஒரு எக்ஸசைஸ் தான். காட்டில் குட்டி முயல் ஒன்று வாழ்ந்து வந்தது. அதனைப் போலவே பிற முயல்களும் அந்த இடம் நோக்கி வந்தன. பின்னால் வேடன் ஒருவன் நின்றான். ஒருத்தி இருந்தாள், அங்கே சிறுமி ஒருத்தி இருந்தாள். அவளின் நண்பர்கள் அங்கே வந்தனர். சரியா, ஒருமை பன்மை வேறுபாடு அறிஞ்சு கரெக்டாக எழுதணும். இங்கே பாருங்கள், அழகான ஒரு நிகழ்வு இருக்கும். அந்த நிகழ்வில் உள்ள கதை மாந்தர்களை மாற்றி எழுத சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு சிந்தாமணியை மணியன் என்ற சிறுவனாகவும், செல்ல விலங்கு நாய்க்குட்டி இந்த கதைப்பகுதியில் வருது, அதுக்கு வந்து பூனைக்குட்டியாகவும், தோழி அப்படிங்கிறாம தோழிகள்னு மாற்றி எழுதி சொல்லியிருக்காங்க. வாசிச்சிருவோமா? நீங்கள் அப்படியே எழுதிக்கோங்க. மணியன் பாட்டு போட்டியில் கலந்து கொள்ள தயாரானான். தயாரானால் கிடையாது, சரியா? இங்கே ஆண்பால் இருக்குது. அதற்காக நூலகம் செல்ல முடிவெடுத்தான். அவன் பின்னாலேயே அவனின் செல்ல பூனைக்குட்டியும் சென்றது. நூலகத்தை அடைந்ததும் நீ உள்ளே வர வேண்டாம், இந்த மரநிழலிலேயே படுத்துக்கொள் என்றான். அதுவும் படுத்து கொண்டது. நூலகத்தில் நுழைந்தவுடன் நூலகருக்கு வணக்கம் சொன்னான். பின்பு புத்தகத்தை தேடத் தொடங்கினான். இவ்வளவு புத்தகங்களில் நான் எப்படி தேடுவேன் என்று மலைத்து போனான். அப்போது வந்த அவனின் தோழிகள், தலைப்பு வாரியாகத்தான் புத்தகங்கள் அடுக்கப்பட்டு இருக்கும், அதை பார்த்து தேடினால் எளிதாக கிடைக்கும் என்று கூறினார்கள். மணியனும் ஒவ்வொரு தலைப்பாக தேடி பார்த்தான். சிறுவர் பாடல்கள் என்ற தலைப்பு அவன் கண்ணில் பட்டது. ஆஹா, கிடைத்து விட்டது என்று மகிழ்ந்தான். ஆசையுடன் புத்தகத்தை எடுத்து பாடலை எழுதி கொண்டான். இந்த படிப்பேன் மின்னுவேன் பகுதி குறிப்பாக மின்னும் வைரங்கள், அதாவது ஸ்லோலனஸ்க்காக வடிவமைக்கப்பட்டிருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் எல்லா மாணவர்களுமே இதை ஒரு முறை வாசித்து எழுத வச்சா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். மாணவர்கள் நல்லா சத்தம் போட்டு இதை ரீட் பண்ணி இங்கே கேட்டிருக்கிற கேள்விகளுக்கு பதில் எழுதலாம். வீட்டில் பயன்படுபவை எது, கூ எழுத்து உள்ள சொற்கள் எது அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதணும்.
ஒலிப்பேன் அறிவேன் எழுத்துக்களை நல்ல ஓசையோடு கரெக்டாக வாசிச்சுட்டு மெத்தையை தூக்கி கொண்டு மொட்டை மாடிக்கு சென்றான் மோகன். சரியா? படிப்பேன் வேறுபாடு அறிவேன். குறில் நெடில் வித்தியாசத்தை அறியறதுக்காக இந்த வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. தொண்டு தோண்டு, தொகை தோகை, கொடை கோடை, தொடு தோடு, சேறு சோறு, கொட்டை கோட்டை. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கிரேஸ் multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.